Vetrimaaran Tamil சினிமாவில் மிக முக்கியமான ஒரு இயக்குனர், வெற்றி இயக்குனர், அதே சமயத்தில் நல்ல படங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். இந்த பேரை தான் வாங்கியிருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் வந்து தன்னுடைய முதல் படமான பொல்லாவால் ஆரம்பித்து ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தக்க வச்சிருக்காரு vetrimaaran. ஆனாலும் கூட vetrimaaran மேலே வந்து வைக்கிற ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, vetrimaaran படம் எடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை வந்து முழுசாக பண்ணிட்டு போக மாட்டார், ஒரு ஐடியாவோட போவார். அங்கே சீன் எடுக்க எடுக்க அவருக்கு ஒரு கிரியேட்டிவ் வரும், அதை வச்சு நிறையா சீன்ஸ் எடுப்பார். அதோட முடிப்பாரான்னு பார்த்தா எடுத்த சீன்ஸ்லாம் வந்து எடிட்டிங்கில் கொட்டி அங்கே எடிட் பண்ணி அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம், அந்த ரஷ் எடிட்டை பார்த்ததுக்கப்புறம் அங்கே சில பல விஷயங்கள் அவருக்கு தோணும். மறுபடியும் கதை அமைப்பில், திரைக்கதை அமைப்பில் மாற்றங்கள் கொண்டு வருவார், மறுபடியும் ஷூட்டிங் போவாங்க. ஸோ இப்படி தான் வந்து வெற்றிமாறனோட ப்ராசஸ் இருக்கும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஆடுகளை முதல் கொண்டு விசாரணை முதல் கொண்டு வடசென்னை 2 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த படங்கள்லாம் ஒரு பம்பர் கிட்ட அடிக்க வேண்டிய படங்கள் ஒரு சாதாரண வெற்றி படங்களாக போயிருக்கும். ஸோ அதற்கு காரணம் வெற்றிமாறனோட அந்த ஒரு இழுவையான மேக்கிங் அப்படிம்பாங்க. ஸோ இந்த விமர்சனம் தொடர்ந்து இருந்துருச்சு. ஆனாலும் கூட கமர்ஷியலாக ஒரு படங்கள் வெற்றி படங்கள் ஆனதால் பெரிய அளவில் சர்ச்சையை உண்டாக்கலை. ஆனால் viduthalai 2 வந்து பார்த்தீங்கன்னா அதை மாற்றி அமைச்சிருச்சு. வெற்றிமாறனோட முதல் தோல்வி படம் அப்படிங்கிற அந்த ஒரு பேரையும் வாங்கிருச்சு. viduthalai 2 வந்து கமர்ஷியலாகவும் தோல்வி படம், விமர்சன ரீதியாகவும் அந்த படத்தை வந்து நிறைய பேர் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா viduthalai 2 வந்து அமேசான் பிரைமில் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இப்போது டைரக்டர்ஸ் கட் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்போ விடுவார் vetrimaaran vetrimaaran ரசிகர்கள் எல்லாருமே தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா தியேட்டரில் வந்து டைரக்டர்ஸ் கட்டோட விட முடியாது. ஏன்னா முதல் பாட்டே வந்து நீண்டுக்கிட்டே போனதால தான் இரண்டாம் பாகமாக விட்டாங்க. ஆனால் இரண்டாம் பாகமும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபுட்டேஜ் எடுத்தால அதை வந்து விடுதலை 3யாக விடலாம் அப்படின்னு ஐடியா இருந்தார். ஆனால் இப்போது அதில் மாற்று கருத்து ஏற்பட்டு விடுதலை 3எல்லாம் வேணாம், டைரக்டர்ஸ் கட்டையே பார்ட் 2வில் விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ வந்து அதே பிரைம் வீடியோவில் விட்டுருக்காங்க. தியேட்ரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா viduthalai 2வோட லென்த்து வந்து 2 மணி நேரம் 37 நிமிஷம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸோட கட்டு வந்து 3 மணி நேரம் 7 நிமிஷம் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட viduthalai part 2 தியேட்டரில் நம்ம பார்த்ததை விட அரை மணி நேரம் அதிகம். ஸோ இதை வந்து பிரைம் வீடியோவில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த டைரக்டர்ஸ் கட்டோட viduthalai 2வை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.